பணம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களா?
நீங்க தாங்க லேட்டு. நான் காலையிலே ஃபோன்ல சொல்லிட்டேன்.
ம். ஏமாத்திர மாட்டீங்கல்ல?
என் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன் பாருங்க. என்ன போய் சந்தேகப்படுறீங்களே. நீங்க ஒன்று பண்ணுங்க, உங்க சித்தி வீட்லயே போய் தங்குங்க. இந்தாங்க உங்க பணம்.
இல்லங்க, உங்கள முன்ன பின்ன தெரியாதா, அதான்.
அப்புறம் என்னங்க, ஒரே ஊர்ல இருக்கோம், என் நம்பரும் உங்களுக்கு தெரியும். அப்படியாங்க உங்களை ஏமாத்திர போறோம்? ஒரு நல்லவனை போய் இப்படி சந்தேகப்பட்டீங்களே.
சாரிங்க.
சரி பரவாயில்ல விடுங்க, நான் கிளம்புறேன். நீங்களும் வரீங்களா?
இல்லங்க, என் ஃப்ரெண்டு வரா, நான் அவளுக்காக தான் வெயிட் பண்றேன்.
சரிங்க.
இல்லை மச்சான், ஆவின் பால் இருக்குன்றான், ஆரோக்கியா பால் இருக்குன்றான், அமிர்தா பால் இருக்குன்றான், இப்படி இல்லைன்றான். ஏன்னு கேளு.
பால் சப்ளை பண்ணுறவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எப்படியும் வாங்கிடலாம்ல.
ஆமாம் ஆமாம், வாங்கிட போகிற. ஒரு பிள்ளைய ஏமாற்றி காசு வாங்கி தண்ணி அடிக்கிறோமே, ஃபெயிலாக போயிட்டா கேட்காது.
இல்ல வந்தோமா குடிச்சோமா போனோமான்னு அந்த புள்ள பெயிலா போச்சு கீழா போச்சுன்னு பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
ஏ, அவன் சொல்றது என்னல தப்பு இருக்கு?
50 ரூபா சிம்ல தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்ல.
என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய ஏமாத்தி தண்ணி அடிக்கிறது தப்பு தான்ல.
தப்பா? நீ வேற. நான் மட்டும் காசு வாங்காம இருந்திருந்தேன்னு வச்சுக்கயேன், அந்த புள்ள ஊரை விட்டே போயிருக்கும்ல. இல்ல ஒரு வயசு புள்ள ஊரை விட்டு ஓடி போனா எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா?
ஒரு பிள்ளை ஓடி போனால் பிரச்சனைலாம் வராது, கூட வரும்போது ஒரு குழந்தையோட தான் வரும்.
ஒரு பிரச்சனையில இருந்து ஒரு பொண்ணை காப்பாத்திருக்கேன்டா அறவேட்டு.
சரியா சொன்னல.
நல்லது செஞ்சிருக்கோங்கிற சந்தோஷத்துல குடியா, அதை விட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்க. ஏய்
வருது பாரு, ஆளும் மூஞ்சியும். நாள் பூரா குடிக்க வேண்டியது, ராத்திரி பூரா பரதேசி மாதிரி எங்கேயாவது படுத்து தூங்க வேண்டியது. ஊர் உலகத்துல அவன் எப்படி எப்படி இல்லாம இருக்கிறான். எனக்குன்னு அந்த வாச்சான் பாரு.
உன் காசுல குடிக்கனா உன் உழைப்புல திங்கனா? நான் எங்க போனா உனக்கு என்ன?
அப்படின்னா உன் மேல எனக்கு அக்கறை நினைக்கிறேல.
ஆமா, உங்க அக்கறையை பத்தி தான் தெரியுமே. விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வரைக்கும் ஊர் மக்கள்கிட்ட என்னை பத்தி பொல்லாப்பு சொல்றதே பொழப்பா போச்சு. அவ்வளவு அக்கறை இருக்கிறவங்களுக்கு எனக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சு கொடுக்கணும் தோணுச்சா? பெருசா பேச வந்துட்டாரு.
ஒழுங்கா படிச்சிருந்தேனா என் தலையை அடமானம் வச்சு கூட உனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருவோம்ல.
கிழிச்ச படிச்சவன் எத்தனை பேர் வேலை விட்டு இல்லாம ரோட்ல திரியான் தெரியுமா? எனக்கு படிப்பு வரல, அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருக்கியா நீ? அதை விட்டு படிக்கல படிக்கல பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இருக்க.
பேசுறா பேசு, உன்னை பெத்த வளர்த்ததுக்கு எனக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுத்துருக்க.
என்ன பெத்த வளர்த்தன்ற? நீ வளர்க்கலன்னா நான் பச்சை குழந்தையா இருந்திருப்பேனா? 13 வயசுல மெக்கானிக் ஷெட்டுக்கு வேலைக்கு போனேன். அதுல சம்பாதிச்சு கொடுத்த காசுல தான் நீ அட்வான்ஸே கொடுத்த. சொல்ல போனா நான் சம்பாதிச்சு கொடுத்த காசை விட என் மெக்கானிக் ஷெட் நீ கொடுத்த அட்வான்ஸ் கம்மி.
நீ பார்த்த கணக்க நான் பார்த்திருந்தேனா என் சொத்துல சல்லி காசு கூட கிடைக்காதுல.
ஆமா, பெரிய ஜமீன் பரம்பரை, 40 கோடிக்கு சொத்து இருக்கு. குடிக்க கஞ்சிலனா கூட கோவத்துக்கு அளவில்லை.
பாருடி உன் புள்ள பேசுற பேச்ச.
ஏன் காலங்காத்தால அவங்கிட்ட வம்புக்கு போறீங்க? அவன் தான் ஏட்டிக்கு போட்டி பேசுவான்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் அவங்கிட்டயே மறுபடியும் மறுபடியும் பேச்ச கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமா, சொன்னா அப்படியே கேட்டுற போறாரு.
இந்தாடா காப்பி,
அவரு கத்தி கத்தி களைச்சு போயிட்டாரு. அவருக்கே கொடு, தெம்பா பேசுவாரு.
இந்தாங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.